Hello everyone, இந்த வீடியோவில் நார்மல் சுடிதார் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி எப்படி ஒருத்தவங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் எடுக்கணும், எப்படி பேட்டர்ன் போடணும்னு கிளியரான வீடியோ எல்லாமே சேனலில் போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோவில் நம்ம லைனிங் இல்லாத சுடிதார் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஏன்னா பிகினர்ஸ்க்கு ஸ்டார்டிங்கில் லைனிங் இல்லாத சுடிதார் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். லைனிங் சுடிதாருமே ஈஸி தான். நம்ம நார்மல் சுடிதார் ஸ்டிச் பண்ணிட்டோம்னா லைனிங் சுடிதார் தைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ண சுடிதார் பீஸை எடுத்துக்கலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் சுடிதார் எப்படி கட் பண்ணணும்னு கிளியராக போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க செக் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம கை பீஸை வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கை பீஸை வந்து எடுத்துக்கோங்க. இந்த கை பீஸில் கீழே வந்து பார்டரில் இந்த மாதிரி கரை வந்துச்சுன்னா அப்படியே ஒரு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். இல்லை கீழே நமக்கு கரை வரலன்னா நம்ம டபுள் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி டபுள் ஃபோல்டு பண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணணும். இப்போது இதில் பார்டர் இருக்கிறதுனால நான் அப்படியே ஒரு ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச்சஸ் போடுறேன். இப்போ இந்த கார்னரில் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ் போடுங்க. கிளாத் எல்லாம் சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து மடிச்சு தைக்க எவ்வளோ இன்ச்சஸ் விட்டோமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கிளாத்தோட ரைட் சைடு திருப்பி இந்த மாதிரி எட்ஜில் வந்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு கை பீஸையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா நீங்கள் ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம ஃபோல்ட் பண்ணதெல்லாம் ஈவனாக வச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு கை பீஸையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம நெக்கு தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து நார்மல் சுடிதாருன்றதுனால நம்ம நார்மலாக எப்படி வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுவே டிசைனர் நெக்காக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். அது எப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் லைனிங் சுடிதார் ஸ்டிச் பண்ணும்போது சொல்கிறேன். இப்போ நம்ம கிராஸ் பீஸ் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் நான் பா நெக் தான் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃப்ரண்ட் பீஸு. இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பா நெக்குக்கு நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி கிளாத்தை ஒன்றரை இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவே யூ நெக்காக இருந்துச்சுன்னா நம்ம கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதை நான் பேக் பீஸ் ஸ்டிச் பண்ணும்போது சொல்கிறேன். இப்போ இந்த பா நெக் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் கட் பண்ணி எடுத்த கிளாத்தில் இந்த மாதிரி கரை சைடு இருந்துச்சுன்னா அதை வந்து உங்களோட லெஃப்ட் சைடில் இருக்க மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். இதுவே உங்களுக்கு கரை பக்கம் இல்லைன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்த கிளாத்தில் ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு சைடு வந்து மடித்து ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க கிளாத்தை. நம்ம கட் பண்ணி எடுத்த பீஸை வந்து இந்த மாதிரி தான் வைக்கணும். ரைட் சைடு ரைட் சைடு வந்து உள்ளே இருக்கணும். ராங் சைடு ராங் சைடு வந்து வெளியே இருக்கணும். நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு குண்டூசி வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிவிட்டு தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பா ஷேப்பில் இந்த கார்னர் வந்து எப்படி மடிக்கணும்னா நான் கிளாத்தை வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன்ல, இதே மாதிரி கிளாத்தை வச்சுட்டு கார்னரில் வந்து கோன் ஷேப்பில் கிளாத்தை வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு இப்படி வந்து அந்த பக்கம் மடித்து விட்டுருங்க. இந்த மாதிரி தான் கார்னரில் வந்து நம்ம கிளாத்தை வந்து மடிக்கணும். இப்படி மடித்தா தான் நமக்கு வந்து திருப்பி அடிக்கும் போது ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே வந்து பிடிச்சி வந்து ஸ்டிச் பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக குண்டூசி வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து குண்டூசியால் ஸ்டிக் பண்ணிவிட்டு அப்புறம் இதில் ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிளாத்தை வந்து மிஷினில் வச்சுட்டு அப்படியே ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச்சஸ் போடுங்க. நம்ம ஸ்டார்டிங் கிளாஸ்லேயே பார்த்துருக்கோம் ஸ்டிச்சஸ்லாம் எப்படி போடணுன்ட்டு. இந்த மாதிரி பா ஷேப், we shape ஸ்டிச்சஸ்லாம் எப்படி போடணும்னு பார்த்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துட்டு நம்ம இந்த கார்னர் வந்ததும் நீடில் வந்து ஸ்டாப் பண்ணணும். அப்படி ஸ்டாப் பண்ணி ஸ்டிச் பண்ணால் தான் நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். கரெக்டாக கார்னர் வந்ததும் இந்த மாதிரி நீடில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு கைடை மேலே தூக்கிட்டு இந்த மாதிரி கிளாத்தை வந்து டேர்ன் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இதே மாதிரி இந்த சைடு கார்னர் வந்ததும் நீடில் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறம் கிளாத்தை டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறது வந்து இந்த கால் இன்ச் கேப்னால் அந்த கால் இன்ச் கேப்லேயே தான் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம குண்டூசியெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு ரவுண்ட் நெக்காக இருந்துச்சுன்னா நம்ம ஃபுல்லாக சிசர் கட் போடுவோம். இப்போ இதில் பா நெக்குன்றதுனால இந்த கார்னர் மட்டும் சிசர் கட் போட்டால் போதும். ரெண்டு சைடு கார்னர்லேயும் லைட்டாக சிசர் எடுத்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டிச் பண்ணதை அப்படியே திருப்பி நம்ம வந்து அதுக்கு மேலே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக கிளாத்தோட கார்னரில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம கிளாத் வந்து இப்படி இருக்கும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணது கிளாத்தை வந்து உள்பக்கமாக இப்படி மடித்து இந்த கார்னரில் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். கிளாத்தோட எட்ஜில் வந்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். பாவோட கார்னர் வந்ததும் நீடில் ஸ்டாப் பண்ணி டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கால் இன்ச்சு கேப்பில் வந்து ஸ்டிச்சஸ் போடணும். இப்போ நம்ம பேக் பீஸும் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிவிட்டு ரெண்டும் சேர்த்து ஸ்டிச்சஸ் பண்ணலாம். பேக் நெக்குக்கு யூ ஷேப் கட் பண்ணியிருக்கோம். அதனால் ஒன்றரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரைட் சைடு ரைட் சைடு உள்ளே இருக்க மாதிரி வச்சு இந்த மாதிரி கரெக்டாக ஈவனாக வச்சு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்டிச் போடுங்க, அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதை எப்படி நம்ம நெக்கில் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது பேக் நெக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்த கிராஸ் பீஸை இந்த மாதிரி வச்சுட்டு குண்டூசியை வச்சு ஸ்டிக் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். கிளாத்தோட ரைட் சைடு உள்ளே இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி கால் இன்ச்சு கேப்பில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச்சஸ் போடுங்க. யூ ஷேப்பில் கரெக்டாக அந்த வளைவாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ண இடத்துல இந்த மாதிரி சிசர் கட் போடணும். யூ ஷேப்பில் ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சிசர் கட் வந்து ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வரும். கிளாத்தை வந்து இப்படியே திருப்பி இதுக்கு மேலே கார்னரில் வந்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுமோ அதே மாதிரி தான் இதுவும் ஸ்டிச் பண்ணணும். இப்போ தையல் போட்டு எடுத்தாச்சு. இந்த கிளாத்தை அப்படியே இப்போ உள்பக்கமாக மடித்து அப்படியே இந்த கார்னரில் வந்து ஸ்டிச்சஸ் போடலாம். கார்னரில் ஸ்டிச்சஸ் போட்டு முடித்ததும் நம்மளுக்கு உள்ளே வந்து கிளாத் வந்து பிசுறாக இருக்கும். அந்த கிளாத்தை வந்து நம்ம இந்த மாதிரி ஒன் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இப்படி மடிச்சுட்டு கரெக்டாக கால் இன்ச் கேப்பில் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பின்னாடியும் ஃபினிஷிங்காக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஃப்ரண்ட் பீஸ்லேயும் பேக் பீஸ்லேயும் ஒரு கால் இன்ச்சு கேப்பில் ஃப்ரண்ட்டில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்படி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயினிங்க்கு நம்ம ரைட் சைடு ரைட் சைடு வந்து உள்ளே இருக்கணும், ராங் சைடு வந்து வெளியே இருக்கணும். இந்த மாதிரி ஷோல்டரை வந்து ஈவனாக வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக ஈவனாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் இல்லை அரை இன்ச் கேப்பில் வந்து ஷோல்டர் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு தையல் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வாட்டி ஸ்டிச் பண்ணதுக்கு மேலேயே ரெண்டாவது ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கை பீஸ் வந்து ஜாயின் பண்ணலாம். கிளாத்தோட ரைட் சைடு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கை ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த சைடு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச கை பீஸ் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஃப்ரண்ட்டில் வந்து லைட்டாக நம்ம உள்ளே வளைச்சி கட் பண்ணியிருப்போம், அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு பார்த்த உடனே கரெக்டாக இருக்குன்னு தெரியலனா இந்த மாதிரி கிளாத்தில் வச்சு பார்த்து செக் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ கை ஜாயினிங்க்கும் நம்ம ரைட் சைடு ரைட் சைடு உள்ளே இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த ஒரு கால் இன்ச்சு கேப்புக்கு கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபுல்லாக. இந்த மாதிரி கால் இன்ச்சு கேப்பில் கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஜாயின் பண்ணது இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த பக்கம் கையும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து சைடு தான் ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கிளாத்தோட ரைட் சைடு வந்து மேலே இருக்க மாதிரி வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணதை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிளாத்தை வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் போட்டிருப்போம்ல, அதில் வந்து நம்ம ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணலாம். இது மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு மேலேயே ஸ்டிச்சஸ் பண்ணுங்கள். ஹார்மோல் கிட்ட நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ கரெக்டாக அதை செக் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள்.
இது மாதிரி மார்க்கிங் மேலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம சீட் லைனில் சிசர் கட் போட்டிருப்போம்ல, அந்த இடத்துல வந்து நீடில் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க.
அந்த இடத்துல நீடில் இன்செர்ட் பண்ணிவிட்டு கிளாத்தை டர்ன் பண்ணி செகண்ட் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி ரெண்டு ஸ்டிச் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி அடுத்த பக்கமும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மார்க்கிங் வந்து உள்ளே போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து டேப்பை வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிருப்போம். நெக்ஸ்ட் நம்ம சைடு ஓப்பன் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கிளாத்தோட சைடை எடுத்துகிட்டு நம்ம மடிச்சு தைக்க வந்து ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு விட்டுருப்போம். இந்த மாதிரி தான் ஃபோல்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கிளாத் எங்கே ஃபோல்ட் பண்ணமோ அதோட கார்னரில் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச்சஸ் போட்டுகிட்டே வாங்க. சைடு ஓப்பன் வந்ததும் நம்ம நீடில் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணணும். நீடில் ஸ்டாப் பண்ணிவிட்டு நீடில் இன்செர்ட் பண்ணிவிட்டு கிளாத்தை வந்து இப்படி டேர்ன் பண்ணுங்கள். கரெக்டாக ஃபுல்லாக இந்த மாதிரி டேர்ன் பண்ணிவிட்டு இந்த சைடு இருக்க கிளாத்தை ஒரு ஃபோல்டு பண்ணி கரெக்டாக அந்த கார்னரில் வந்தோடனே ஸ்டாப் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணணும். கிளாத்தை டேர்ன் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச்சஸ் போடணும். இப்போ இந்த சைடு ஃபோல்ட் பண்ண வரலனா நம்ம ஃபுல்லாக கிளாத்தை வந்து கீழே வரைக்கும் நல்லா மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீடில் வந்து கீழே இன்செர்ட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோன்னா நமக்கு இந்த பா ஷேப்பில் அழகாக வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ இதில் இந்த சைடு கார்னரில் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இந்த ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சுட்டு இதே மாதிரி தான் அடுத்த பக்கமும் ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் அடுத்த பக்கமும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம பாட்டம் தான் ஸ்டிச் பண்ணணும். நம்ம பாட்டமுக்கு மடிச்சடிக்க ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு விட்டுருப்போம். அதை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஃபோல்டு பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணணும்.
இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதோட கார்னரில் வந்து நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி கார்னரில் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துகிட்டு இதே மாதிரி அடுத்த பக்கமும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணி முடித்ததும் இதுலேயும் நம்ம கிளாத்தோட ரைட் சைடு திருப்பி இந்த சைடு கார்னரில் வந்து ஸ்டிச்சஸ் போடணும். அப்போ தான் நமக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இவ்வளோ தான் நம்மளோட சுடிதாரோட stitching. இதில் வந்து பேக் டாட் வேணும்னா நம்ம பிடிச்சிக்கலாம். அதையும் இதில் நான் காமிக்கிறேன். நம்ம ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க நூலெல்லாம் கண்டிப்பாக கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக நீட்டாக இருக்கும். இப்போ நமக்கு சைடு ஓப்பன் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு பார்க்க வந்து நீட்டாக இருக்கும் ஸ்டிச் பண்ணது எல்லாமே. உங்களுக்கு ஷேப்பாக வேணும்னா பேக் டாட் வந்து பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஷோல்டருக்கு நேராக ஒரு நைன் இன்ச் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வந்து லைன் போடுங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து கிளாத்தை வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு கேப்பில் அப்படியே வந்து டாட் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுடிதார் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இவ்வளோ தான் வந்து நார்மல் சுடிதாரோட stitching. நம்ம ஸ்டிச் பண்ணது இப்படி தான் வந்திருக்கு. நம்ம வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணோன்னா நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணலாம். பிகினராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த கை கிட்டலாம் வந்து சுருக்கம் எதுவும் வராமல் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு பார்க்கும் போது நீட்டாக இருக்கும். எல்லாமே பொறுமையாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நீட்டாக வரும். எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வராது. உங்களுக்கு வரும்னு நினச்சிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம லைனிங் சுடிதார் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லைனிங் சுடிதாருக்கு டிசைனர் நெக் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணி விடுங்க. டைலரிங் கற்றுக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.